Peacemakers of Christo.
உன்னிடம் பொது நலம் இருக்கிறதா? பாசமாய் வாழ்கிறாயா? யோவான் சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, என்னுடையதெல்லாம் உம்முடையதே, உம்முடையதும் என்னுடையதே, அவர்கள் வழியாய் நான் மாட்சி பெறுகிறேன். செபிப்போம். என் நேச கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, ஏசப்பா, நீர் நல்லவர், வல்லவர், கிருபையுள்ளவர் ஆண்டவரே. நீர் உன்னதர், உன்னதர், உன்னதர். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் ஆண்டவரே. அப்பா தெய்வ கர்த்தாவே, உன்னுடையதெல்லாம் அப்பா கொடுத்தது என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆமாப்பா, உம்முடைய சக்திகள், உம்முடைய வார்த்தைகள் அனைத்தும் ஆண்டவருடைய சித்தத்தின் பிரகாரமே இருந்தது ஆண்டவரே, செயல்பட்டது சுவாமி. ஏசப்பா தெய்வமே, உனக்கு என்று நீர் ஒன்றையுமே வைத்துக் கொள்ளல ஆண்டவரே. எல்லாத்தையும் நீர் பகிர்ந்து கொடுத்தீர் ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளுக்கும் ஆகாரத்தை கொடுத்தீர், அதிசயங்களை செய்தீர் ஆண்டவரே. இன்றைய பொழுதும் ஆண்டவரே, எல்லா பிள்ளைகளுக்கும் உம்மை நாடி தேடி ஓடி வருகிற, கண்ணீர் விடுகிற எல்லா பிள்ளைகளையும் உன் மகனாக உன் மகளாக காக்கிறீர் ஆண்டவரே. நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வேளையிலே ஆண்டவரே, கிறிஸ்தவர்களாக மனிதர்களாக நாங்கள் சுயநலம் படைத்தவர்களாக வாழ்கிறோம் சுவாமி. அப்பா, என்னுடையது, நான் மட்டும்தான் வீடு கட்டணும், எனக்கு மட்டும்தான் வேலை கிடைக்கணும், நான் மட்டும்தான் படிக்கணும், நான் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் எடுக்கணும், நான் மட்டும்தான் கார் வாங்கணும், நான் மட்டும்தான் பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கணும், என் அண்ணன் தம்பிகள் வரக்கூடாது, என் அக்கா தங்கைகள் வரக்கூடாது, என் பெற்றோர்கள் வரக்கூடாது, என்னுடைய மாமனார் மாமியார் வரக்கூடாது, என்னுடைய சந்தோஷத்துல யாரும் டிஸ்டர்பன்ஸா இருக்கக்கூடாது என்று நினைக்கிற உலகமாக இது மாறி போய்விட்டது சுவாமி. ஆனால் நீ சொன்னீர், என்னுடையதெல்லாம் உம்முடையதே, உம்முடையதும் என்னுடையதே என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, இது எல்லாம் உன்னுடையது ஆண்டவரே. நீர் கொடுத்த படிப்பு, நீர் கொடுத்த ஞானம், நீ கொடுத்த வேலை, நீ கொடுத்த இந்த அந்தஸ்து ஆண்டவரே, இதெல்லாம் நீர் கொடுத்தது சுவாமி. எங்கள் உழைப்பிலே வந்தது அல்ல ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த மண்ணுக்கு போய்விடுவோம் சுவாமி. நாங்கள் இந்த உலகத்திலே நிரந்தரமானவர்கள் அல்ல ஆண்டவரே. இருந்த போதிலும் அப்பா, சுயநலமோடு வாழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, என் மாமா நினைச்சிருந்தா, என் அக்கா நினைச்சிருந்தா, என் அண்ணன் நினைச்சிருந்தா, எங்க அம்மா அப்பா நினைச்சிருந்தா என்னை படிக்க வச்சிருக்கலாம், எனக்கு அது நல்லது செஞ்சிருக்கலாம், என் சொந்தக்காரவங்க நினைச்சிருந்தா எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கும். ஆனால் யாருமே உதவ மாட்டேங்கிறாங்களே, யாருமே உதவவில்லையே என்று வாழ்க்கையை சின்ன பின்னமாக போய் இன்று எத்தனையோ பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. என்ன செய்வது என்று தெரியல, எப்படி கடனை அடைப்பது என்று தெரியல, எப்படி வேலை கிடைக்கும்னு தெரியல, இந்த நோய்க்கு சரியான மருத்துவர் யாருன்னு தெரியல ஆண்டவரே, என்னை வழி நடத்துவது யார் ஆண்டவரே, அனாதையா நிற்கிறேனே ஆண்டவரே என்று உள்ளுக்குள்ளாய் ஆண்டவரே உள்ளத்திற்குள்ளாய் அனுதினமும் அவதிப்படுகிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, அந்த புண்ணானது என்னை குத்தி கொண்டே இருக்கிறது, ஈட்டியை போல குத்துக்குது ஆண்டவரே, கத்தியை போல கிழிக்குது ஆண்டவரே. அப்பா, என் மனதிலே நிம்மதியே இல்லப்பா. நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன் ஆண்டவரே, யார்கிட்ட சொல்லி அழுவேன் ஆண்டவரே, எனக்கு இருப்பவரெல்லாம் நீர் ஒருவர் தானே சுவாமி. ஏசப்பா, எங்கள் மீது மனமிரங்குங்கள் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் நீ கருணையை ஊற்றுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த உலக மனிதர்கள் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டாம் ஆண்டவரே, நீர் வழிகாட்டும் சுவாமி. உம்மையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வழிகாட்டுதல் இருந்தால் ஆண்டவரே, நீர் ஞானத்தை பொழிந்தால் ஆண்டவரே என் வாழ்க்கை சிறப்பாக மாறும், என் வழி ஆண்டவரே பரவசமாக மாறும் சுவாமி. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் யாரையும் நம்ப வேண்டாம் ஆண்டவரே, உன்னை நம்பட்டும் ஆண்டவரே. நம்பி இதோ ஜெபித்துக் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகள் மீதும் நீர் கருணையை ஊற்றுங்க. உம்முடைய பரிசுத்த ஆவியை பொழிங்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை பொழிங்க ஆண்டவரே, உம்முடைய புனிதத்தை பொழிங்க ஆண்டவரே, உம்முடைய அற்புதத்தை பொழியுங்க ஆண்டவரே, உம்முடைய ஆச்சரிய காரியங்களை பொழியுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உலகம் நினைத்திருக்கலாம் இவன் ஒளிஞ்சு போவான், இவன் அழிஞ்சு போவான், இவன் செத்து போவான் என்று நினைச்சிருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் உம்முடைய வார்த்தையிலே நான் வாழ்வேன் ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்திலே என் குடும்பம் செழிக்கும் ஆண்டவரே, நான் எழுவேன் சுவாமி. எனக்குள்ளாய் ஆண்டவரே உம்முடைய ஆவி ஊற்றும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஆவி வரும் பொழுது, நான் ஆட்கொள்ளப்படும் பொழுது எனக்குள்ளாய் பிரகாசமான புத்துயிர் உணரும் ஆண்டவரே, அது வளரும், அது வாழ வைக்கும் என்று நினைத்து ஆண்டவரே இந்த அருமையான பிள்ளைகள் அனைவரையும் ஒவ்வொருவராக பேரு பேராக உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருளுவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் கொடுத்த அந்த பத்தாத துணி, பயன்படுத்தாத துணி, பழைய துணி மற்றுமாக நோட்டு, பேனா, புஸ்தகங்கள், சோலார் லைட் அனைத்தையும் எங்களுடைய சபை ஸ்தாபகர் மோஸ்ட் ரெவரண்ட் பிஷப் ஹிபோரா குசாலா முன்னிலையிலும் எங்களுடைய சபை தலைவர் ரெவரண்ட் ஃபாதர் கிஷோர் பாபு முன்னிலையிலும் எல்லா ஏழை எளிய பிள்ளைகளுக்கும் இது அனுதினமும் பகிர்ந்தளிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை தான் நீங்க இந்த போட்டோல பாக்குறீங்க. தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு, பேனா, புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஆண்டவரை நோக்கி உங்களுடைய கருத்துக்களுக்காக ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட் நான் உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை இறை இரக்கத்தின் ஜெபமாலையிலும் நற்கருணை ஆராதனையிலும் நவநாளிலும் உன்னத திருப்பலியிலும் சமர்ப்பித்து பேர் பேராக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தயவு செய்து அனுப்புங்கள். ஒருவேளை உங்களுடைய நீண்ட நாட்கள் கருத்துக்கள் நிறைவேறவில்லை என்றால் நேர்த்தி திருப்பலி அர்ப்பணிங்க. மூன்று திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, இருபத்தி ஒரு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலையிலும் நற்கருணை ஆராதனையிலும் திருப்பலியிலும் நவநாளிலும் உங்க பேர்களையும் கருத்துக்களையும் சொல்லி அர்ப்பணிப்போம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல யாராவது மரித்திருந்தால் அவர்களுக்கு கிரகோரியன் மாஸ், கிரகோரியார் திருப்பலி முப்பது திருப்பலி தொடர்ந்து ஒரே குருவானவர் உங்களுக்காக ஜெபிப்பார். அதையும் நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், இந்த எண்ணெய் எல்லா நோய்களுக்கும் பயன்படும், வலிகளுக்கு பயன்படும். ஆஸ்மா வலி, நெஞ்சு வலி, மூச்சு வலி, முழங்கால் வலி, மூச்சு வாங்கல், மூச்சு திணறல் அனைத்திற்கும் இது ஒரே எண்ணெய் தான். இதை வாங்கி நீங்க தயவு செய்து எல்லா நோய்களுக்கும் பயன்படுத்துங்க, வலிகளுக்கும் பயன்படுத்துங்க தெய்வ பிள்ளைகளே. ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், அந்த காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதுவதற்காக பயன்படுத்திய ரகசிய ஜெபங்கள் உடையவை. இதையும் நீங்க வாங்கி பயன்படுத்துங்க. இது செய்வினைகளை அகற்றும், கட்டுகளை உடைக்கும், வளராத குடும்பத்திற்கு வாழ்வு அளிக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனல் நீங்க எத்தனையோ பேர் பாக்குறீங்க, தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய உற்றா உறவினர்கள்ட்ட சொல்லுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க.
வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக, இந்த ஊழியத்தை கடவுள் உங்க கரத்துல கொடுத்திருக்கிறார், இதை நீங்களும் தாங்கும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். God bless you all.